இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் SBO digital market.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நமது உடலுக்கு நன்மை தரும் பல வகையான காய்கள் நமது நாட்டில் விளைகின்றன. அதில் ஒன்றாக புடலங்காய் பரவலாக பயிரிடப்படுகிறது. கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் நரம்புகள் இந்த மூன்றையுமே காக்கக்கூடிய ஒரு காய் உண்டென்றால் அது புடலங்காய் தான். அப்படி என்ன சத்துக்கள் இந்த காயில் உள்ளது என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. Vitamin A, B, C, calcium, magnesium, phosphorus, carbohydrate, மினரல்கள், இரும்புச்சத்து, கால்சியம், மக்னீசியம், அயோடின், பொட்டாசியம், மாங்கனீசு போன்றவைகள் நிறைந்த காய்தான் இந்த புடலங்காய். நீர்க்காய்கள். நீர்க்காய்களில் மிக முக்கியமானது நாட்டுக்காய்களில் தவிர்க்கவே முடியாதது. புடலங்காய் இலசாக இருந்தாலும் சரி, முற்றலாக இருந்தாலும் ஒரே மாதிரியான சத்துக்களை தரக்கூடியது. நீர்ச்சத்து காய் என்பதால் உடலை நீரேற்றமாக வைத்திருக்க செய்யும். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை எளிதாக தீர்க்க முடியும். இதன் மூலம் குடல் ஆரோக்கியம் காக்கப்படுகிறது. மலச்சிக்கல் இருந்தாலும் கூட புடலங்காய் சாறு 2 ஸ்பூன் குடித்தாலே நிவாரணம் கிடைக்கும். இதனால் குடல் புண்களும் மாறிவிடும். குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு புடலங்காய்களைப் போலவே புடலங்காயின் இலைகளும் மருந்தாகின்றன. நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்த காய் என்பதால் உடல் எடை குறைப்பதில் புடலங்காய்களின் பங்கு ஏராளம். இதன் மூலம் கொழுப்பையும் எளிதாக கரைக்க முடியும். நரம்புகளின் சிறப்பான செயல்பாடுகளுக்கு இந்த புடலங்காய் மிகவும் நல்லது. வைட்டமின் B6 இந்த காயில் உள்ளதால் மூளையின் செயல்பாடுகளை சீராக்கி நரம்பு தூண்டுதல்களையும் மேம்படுத்துகிறது. இதனால் மன அழுத்தம், மனப்பதட்டம் தணிகிறது. நன்றாக தூக்கமும் வரும். ஒருவேளை இரவில் சரியாக தூக்கம் வராவிட்டால் புடலங்காய் சாறு குடித்து வந்தாலே போதும், நரம்பு செயல்பாட்டை சீராக்கி நிம்மதியான தூக்கத்திற்கு வழிவகுக்கும். மஞ்சள் காமாலை. கல்லீரலின் காவலன் என்று கீழாநெல்லி இலைகளை சொல்வோம். அதுபோலவே கல்லீரலுக்கு இந்த புடலங்காய்களும் உதவுகின்றன. மஞ்சள் காமாலையின் போது புடலங்காய் இலைகளையும் புடலங்காய்களையும் மருந்தாக தருவார்கள். அதாவது மல்லி விதைகளுடன் இந்த புடலங்காய் இலையையும் சேர்த்து வைத்து நசுக்கி அதன் சாற்றை மட்டும் மருந்தாக தருவார்கள். இதனால் காமாலை குறைந்து கல்லீரல் பலப்படும். சிறுநீரகத்துக்கு இந்த புடலங்காய் கவசம் போன்றது. பொதுவாக நீர்ச்சத்து மிகுந்த காய்கறிகள் சிறுநீரகத்தை தாராளமாக பிரித்து வெளியேற்ற உதவும். அந்த வகையில் சிறுநீரகத்தில் இருக்கும் நச்சுக்களையும் குடலில் நஞ்சுகள் இருந்தாலும் அதனையும் சேர்த்தே இந்த புடலங்காய் வெளியேற்றுகிறது. அது மட்டுமல்ல, சிறுநீரகத்தில் திரவங்கள் சுரக்கப்படுவதையும் சீராக்கி சிறுநீர் பையின் பணிகளையும் செம்மைப்படுத்துகிறது. ஆண்கள் இந்த புடலங்காய்களை ஆண்கள் அதிகம் தங்கள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டுமாம். இதனால் விந்தணுக்கள் பெருக்கம் ஏற்பட்டு மலட்டுத்தன்மை நீங்கும் என்பார்கள். குளிர்ச்சி நிறைந்த இந்த புடலங்காய் மூல நோய்களுக்கும் நிவாரணம் தருகிறது.
இந்த புடலங்காயை பச்சை பயிர் கூட்டு போல வைத்து 12 நாட்கள் என இடைவெளி விட்டு ஒரு மண்டலம் வரை சாப்பிட்டு வந்தாலே மூலம் நீங்கிவிடுமாம். எனினும் இப்படி மருந்தாக உட்கொள்ளும் போது டாக்டர்களின் முறையான ஆலோசனையை பெற்று சாப்பிட்டால் கூடுதல் ஆரோக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் சருமத்துக்கு மிக சிறந்த பொலிவையும் ஆரோக்கியத்தையும் இந்த புடலங்காய்கள் தரக்கூடியவை. புடலங்காயை குழந்தைகளுக்கு தந்து வந்தால் அவர்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும், உடலில் உள்ள உஷ்ணமும் குறையும். அதேபோல் ஆன்டிசம் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு புடலங்காயை அதிகமாக தர வேண்டும்.
SBO ஒரு சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனமாகும். இதில் இல்லத்தரசிகள், பகுதி நேர பணியாற்ற விரும்புபவர்கள், கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு மிக சிறந்த நிறுவனமாகும். எஸ்பிஓவில் பணிபுரிய கால நேரம் கட்டுப்பாடில்லை. இதில் சோஷியல் மீடியாவில் just share and publish simple content task ஆகும். இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த SBO நிறுவனம்.